Hi hello friends, welcome to our channel.
Hi hello friends, நாங்கள்
நாங்கள் தான் உங்க டுடே என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு fifty K followers வந்துட்டாங்க.
பவிக்கு fifty K subscribe வந்துட்டாங்க.
ஸோ ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி நம்ம வந்து கேக் கட் பண்ணலான்னு சொல்லி ஒரு சின்ன செலிப்ரேஷன் வீடியோ தான்.
உங்கள் எல்லாமே உங்கள் சப்போர்ட் மட்டும்தான்.
நீங்கள் தான் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபிஃப்டி கே செலிப்ரேட் பண்ணுறோம், அடுத்து வந்து ஹண்ட்ரட் கே செலிப்ரேட் பண்ணணும்.
எங்களுக்கு ஹண்ட்ரட் கே செலிப்ரேட் பண்ணணும்.
அதுக்கு நீங்கள் தான் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும், எங்களுக்கு வேணும்.
உங்கள் ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு தேவை.
நீங்கள் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம். ஓகே, நம்ம வந்து ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ் நமக்கு வந்துட்டாங்க. ஃபிஃப்டி கே அதாவது நாங்கள் எதிரே பார்க்கல, நாங்கள் சும்மா ஒரு நார்மல் நாங்கள் நார்மல் வீடியோஸ் தான் போட்டோம்.
ஆமாம், ஃபிஃப்டி கே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படிலாம் வருமா, அவ்வளோ சீக்கிரம் வருமானலாம் எதிர்பார்க்கல.
ஸோ அதுக்கு இவ்வளோ இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லாவே ஃபா ஃபாலோவர்ஸ் நல்லாவே எங்களுக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் எதிரே பார்க்கல.
சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆமாம், நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கல.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்ல ரொம்ப நன்றி, எல்லாத்துக்குமே நன்றி.
நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் fifty K K cake cut பண்ணுறோம்.
cake cake வெட்ட போகிறோம். எல்லாமே உங்களால தான், உங்களுக்காண்டி தான் எல்லாமே. கேக் கட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்காண்டி மட்டும்தான்.
நீங்கள் வந்து நான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா எங்களுக்கு இந்த ஃபிஃப்டி கே கிடச்சிருக்காது. ஸோ இதே மாதிரி என்றைக்குமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ந்து வீடியோ போடுவோம், அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம சாதாரணமாக தான் யூடியூப் ரன் பண்ணலான்னு சொல்லி ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கு நீங்கள் நல்லாவே சப்போர்ட் பண்ணி ஃபிஃப்டி கேக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஹண்ட்ரட் கேக்கு செலிப்ரேட் பண்ணணும். இப்போ நம்ம சில்வர் பட்டனோட செ செலிப்ரேட் பண்ணணும்.
சில்வர் பட்டனோட செலிப்ரேட் பண்ணணும்.
அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும். இதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது இந்த கேக் கட்டிங்க நம்ம உங்களோட சார்பாகவும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் கட் பண்ணோம்.
சேர்ந்து கேக் வெட்டுறோம்.
நீங்கள் வந்து பாருங்கள் அந்த வீடியோவில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபிஃப்டி கே வந்திருக்குங்கள, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஒரு சும்மா நார்மலாக போட்டு நார்மலாக ரன் பண்ணலான்னு போனோம்.
இவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் ரொம்ப சீக்கிரம் வந்துருச்சு.
அது ஃபிஃப்டி கே ரொம்ப சீக்கிரமாகவே வந்துருச்சு. நான் ஆனால் நிறைய பேர் வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பட் வீடியோஸ் சரியாக பார்க்கல.
எல்லாமே உங்கள் சப்போர்ட்னால மட்டும்தான்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி வீடியோஸும் தொடர்ந்து பார்க்கணும். இது எல்லாமே உங்களால் தான். நீங்கள் வந்து எங்களுக்கு ரொம்பவே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய கண்டென்ட்லலாம் வீடியோ கேளுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். என்ன மாதிரி வீடியோ, நிறைய கண்டென்ட் வீடியோ எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக போடுறோம்.
கமெண்ட் பண்ண என்னென்ன வேணும் வீடியோ வேணும் கமெண்ட் பண்ண, கண்டிப்பாக போடுறோம்.
இதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இனிமேல் கேக் கட்டிங்க்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிருக்க. கேக் வாங்கியாச்சா?
நீ வாங்கிட்டே என்ன
நான் கேக் வாங்கல பவி, எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க.
என்னடா வாங்கலைங்கிற,
நான் கேக் வாங்கல,
அப்புறம் எதுக்கு வீடியோ?
நீ தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிருக்க. என்கிட்ட சொன்னியோ இல்லைல்ல? நீ
என்ன சொன்ன ஃபிஃப்டிக்கு வந்துருச்சு, நம்ம கேக் கட் பண்ணுவோம்னு.
சொன்னேன், ஆனால் கேக் நீ வாங்குறேன்னு சொன்னியே பவி.
அப்புறம் எதுக்கு டேபிள்? நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி நான் வீடியோ கிளம்பி இருக்கேன், நீ கடைசியில் இல்லைங்கிற.
கேக் வாங்கலேடி.
போடா, அப்படின்னா எடுத்து வைக்கிறேன் நான்.
ஏய் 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 இருக்கு பவி, உனக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு இருக்கு பவி.
தேவையில்லாத வேலை. அப்புறம் எதுக்கு என்னை கிளம்ப சொன்ன நீனு?
சுத்தமாக இருக்கு.
எல்லாம் ரெடி பண்ணி வை, நான் கேக்கோட வரேன்.
சர்ப்ரைஸா?
ஆமாம்,
நான் கூட நம்பிட்டு சரி வேஸ்டா கிளம்பிட்டோமே தேவையில்லாமனு.
அப்படிலாம் இல்லை,
சரி ஓகே ரெடியாச்சு. ஓகே டேபிள்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். கேக் கட் பண்ணலாமா?
கட் பண்ணலாம்.
நமக்கு ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நமக்கு ஃபிஃப்டி கே வரும்னா நான் எதிரே பார்க்கவே இல்லை. எங்கடா
இரு பவி, உன் நீ கேட்க டிசைனை பார்க்கல, நீ என்ன பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் உனக்கு டிசைனை.
ம் என்ன நார்மல் கேக் தானே? கேக் ஆ ஓகே ஓப்பன் பண்ணு.
நார்மல் கேக்கெலாம் இல்லை பவி. ஓகே, ஓப்பன் பண்ணவா?
ஏய் சூப்பரா இருக்குடா.
சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு?
என்னடா நார்மல் கேக்குன்னு பார்த்தா யூடியூப் லோகோலாம் போட்டிருக்கு.
யூடியூப் யூடியூப் லோகோலாம் போட்டு அழகா இருக்கா?
ஏ செம்மையா இருக்கே, செம்மையா இருக்கு.
சர்ப்ரைஸ் எல்லாம் எல்லாம் உனக்காண்டி தான்.
நான் கூட நார்மல் கேக்கா இருக்கும். இது கேக்ல என்ன டிசைன் பண்ண முடியும்? நம்ம ஆனிவர்சரி இந்த மாதிரினா ஏதாவது போட்டோ கிட்ட போடுவேன். இதுக்கு போடுவேன்லாம் நினைக்கல. லோகோ போட்டு அழகா இருக்கு. யூடியூப் லோகோ அழகா இருக்கு.
சூப்பராக இருக்கு பவி.
செம்மையா செட் பண்ணி கொடுத்துருக்காங்களே.
ம், எல்லாம் உனக்காண்டி தான் இதெல்லாம்.
ம் ஃபிஃப்டி கே, இந்த ஃபிஃப்டி கே பார்க்க எவ்வளோ நாள் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு எத்தனை கண்டென்ட்டு காடு மலைன்னு வீடியோ எடுத்தோமே.
ஆமாம்,
ஃபைனலாக ஃபிஃப்டி கே எடுத்த ஹண்ட்ரட் கே ரீச் பண்ணணும் நீ.
ஹண்ட்ரட் கே எடுக்கணும்.
ம் ஓகே கேக் கட் பண்ணுவோமா?
ஓகே, லைட் ஆன் பண்ணவா?
லைட் ஆன் பண்ணு. சூப்பராக இருக்கு, பார்க்கலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
பயங்கரமாக இருக்கா?
ஆ சரி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காட்டு கேக். நம்மளோட அவங்களுக்கு அவங்கனால வந்தது அந்த கே ஃபிஃப்டி கே.
கண்டிப்பாக அவளுக்கு காமிக்காம எப்படி? அவளுக்கு தான் காமிக்கணும்.
அவங்களுக்கு முதல்ல கேக் காமி. எப்படி இருக்கு எங்களோட கேக் கேக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப் லோகோ போட்டது அழகா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை விக்கி இந்த மாதிரி கேக் வாங்கிட்டு வருவேன். நான் நார்மல் கேக்கு தான் வாங்கி பாருங்களேன், யூடியூப் லோகோ போட்டிருக்கு. ஃபிஃப்டி கே கரெக்டாக ஃபாலோவர்ஸ் போட்டு பவிக்கு நம்ம யூடியூப் சேனல் போட்டு செம்மையாக பண்ணியிருக்கேன்.
சேனல்
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரி கேக் வாங்கிட்டு வருவேன். நான் நார்மல் கேக் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படி தான் நினச்சேன்.
எல்லாம் உன் சந்தோஷத்துக்காண்டி மட்டும் தான் செல்லக்குட்டி.
நம்ம சேனலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்கேன்.
எல்லாம் உன் சந்தோஷத்துக்காக மட்டும்தான்.
செம்ம ஹாப்பி விக்கி, சூப்பர். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி கேக் வாங்கிட்டு வருவேன்னு.
எல்லாம் உனக்காண்டி. நீ எதிர்பார்க்க மாட்டே போய் எதிர்பார்க்காம அதை பண்ணேன்.
நார்மல் கேக் தான் வாங்கிட்டு வரேன்னு நினச்சேன். என்னோட பர்த்டே, அவனோட பர்த்டே, எங்களோட வேலண்டைன்ஸ் டே, அதே மாதிரி வெட்டிங் ஆனிவர்சரி, அதுங்களுக்கு தான் கேக் வந்து ரொம்ப எஃபோர்ட் போடுவேன்.
ஓடுவான். நமக்கு சப்ளை நம்ம நம்பி போகிற பண்ணுறாங்க.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது உங்களுக்காண்டி வந்து எஃபோர்ட் போட்டு, அதாவது யூடியூப் லோகோ போட்டு அழகாக வாங்கிட்டு வந்திருக்கேன் கேக்.
அவளுக்காண்டி வெட்டுறக்காண்டி, உங்களுக்காண்டி மட்டும்தான் இது.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு. அழகா யூடியூப் லோகோ போட்டிருக்கு. நம்ம சேனல் பேர் பவிக்கின் சேனல் இருக்கு.
ஃபிஃப்டி கே நம்மளுக்கு.
ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ்ன்னு இருக்கு. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கு. ஸோ நம்ம வந்து கேக் கட் பண்ணலாமா? உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் கேக் கட் பண்ணுறோம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்காண்டி. விக்கி நான் விக்கி ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஏ எனக்கு கொடுறா.
ஏ நான் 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 உனக்கு இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, காலேஜ்.
ஓகே வந்து நீ ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாமா?
உங்களுக்காண்டி சேர்த்து நாங்கள் வந்து நம்ம வந்து கேக் கட் பண்ண போகிறோம். பாவிக்கு ஐயோ ஆரம்பிக்குமே
மெழுகுவர்த்தி பற்றிக்க போகிறோம். கொண்டாங்க. பவி எப்படி பற்றிக்க சொல்லித்தரேன், வா பார்த்துக்க.
தெரியும் எனக்கு அதெல்லாம். என்ன தீப்பெட்டி பற்ற வைக்க தெரியாதா?
அப்போ பார்த்தா இந்தா பத்தை இது வேணாம் வைக்கிறேன்.
கூட பற்ற வைக்கிறேன் நான்.
இப்படி விதைக்கணும்.
நான் அந்த இதில் ஒரு பங்காக இருந்துட்டு போகிறேன்.
ம் உனக்கு தான் பங்கு.
கேக்குள்ள விழுந்துடாம
கேக்கில் விழுகாது.
வந்து இப்போ வந்து கேக் கட் பண்ணலாமா?
கேக் கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு சேர்த்து கட் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு சேர்த்து உங்களுக்கும் இந்த கேக்கில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து அதிகமான பங்கு. ஸோ உங்களுக்காண்டி தான் இந்த கேக்கே.
உங்களுக்காண்டி மட்டும்தான் இந்த கேக் வெட்டுறது.
உங்களை கொண்டாடுறதுக்கு தான் நாங்கள் இந்த கேக் கட் பண்ணுறோம்.
வேறு எப்படி உங்களை இது பண்ணணும்னு தெரியல எங்களுக்கு. அதனால தான் கேக் வெட்டி கொண்டாடணும்னு இருக்கோம்.
எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களை வந்து நாங்கள் வந்து கேக் கட் பண்ணி நாங்கள் உங்களை செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகே, வாங்க கட் பண்ணலாம்.
ஓகே, ஆரம்பிக்கலாமா?
ஆ
வெட்டலாமா? Happy fifty K subscriber.
happy fifty K subscribers.
First செல்லக்குட்டிக்கு வேண்டியது.
ஓ, ரொம்ப நாள் வெயிட். ஆ okay,
Happy fifty K செல்லக்குட்டி.
thank you thank you so much.
இந்தா உங்களுக்கும் இந்த கேக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ஆமாம், நம்மளுடைய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி இந்தாங்க உங்களுக்கு. நீங்கள் தான் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட். ஸோ உங்களுக்காண்டி இந்த கேக்கு. நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு இந்த ஃபிஃப்டி கேஸ் இதெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது. ஸோ உங்களால் உங்களால் மட்டும்தான். இதே மாதிரி என்றைக்குமே எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்த கே லெவலுக்கு நம்ம போகணும். அதுக்கு நீங்கள் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப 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 நன்றி நீங்கள் இன்ன வரைக்கும் பண்ணதுக்கு. ஸோ உங்களால் எங்களுக்கு ஒரு கேக் கிடச்சிருக்கு.
விளாக முடிச்சுட்டு சாப்பிட்ற கேக் வேணும்.
வந்து உங்களால் எனக்கு வந்து ஒரு கேக் வாங்கி கொடுத்துருக்கேன்.
டேய் கேக் வேணும் கேக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா.
பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இதே சாப்பிட்டு ஃபுல் கேக்கும் நான் தான் சாப்பிட போகிறேன்.
அப்படிலாம் இல்லை, பவி கேட்டால் என்ன வேணா வாங்கி கொடுப்பேன், கேக் வாங்கி கொடுக்க மாட்டேனா? அது அதனாலலாம் இல்லை, உங்களுக்காண்டி மட்டும்தான்.
ம் ம் சரி.
ஓகேயா?
Happy fifty K subscribers.
Camera கொடுக்குன்னு சொல்லிக்குது.
எங்களோட கேமராமேன் வந்து ஃபுல் எஃபோர்ட் போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இது ஃபஸ்ட்டு. நீங்கள் எப்படியும் எங்களுக்கு எங்களோட முக்கியமான ஒரு பங்கு எங்களோட இதுலங்கிற மாதிரி அவங்க இல்லைன்னா நாங்கள் வந்து உங்கள்
ஆமாம், அவங்களுக்கும் சேர்த்து தான். எங்களை கஷ்டப்பட்டு ரொம்ப எந்த இடத்துல எங்கெல்லாம் கேமரா எடுக்கணும் எப்படிலாம் காமிக்கணும்னு சொல்லி அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எங்களை நீங்கள் அப்புறம் மீடியாவில் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அவங்க தான் ஃபுல் எஃபோர்ட் போட்டு எங்களை வந்து வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சிருக்காங்க.
அவங்க மூஞ்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் காமிக்கிறோம்.
ஸோ அவங்களுக்காண்டி அவங்களுக்காண்டி இந்த கேக்கு வாங்கிக்கோங்க.
கேக் நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கா? இதே
நோண்டாத கே கேட்க நோண்டி நோண்டி பாதிக்கவே காணாம போச்சு. வெட்டி தரேன் பேபி, அழகா வெட்டி தரேன் பேபி. உனக்கு தான் எல்லாமே, உனக்கு தான்.
ஓகே, நம்ம வந்து ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நம்ம
இந்த சாப்பிட்டு பேசு. ஆ
இன்னும் நம்ம ஹண்ட்ரட் கேவை வந்து ரீச் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் நல்லாவே சப்போர்ட் பண்ணுங்கள்.
கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஹண்ட்ரட் கேக் அந்த கேக் கட் பண்ணணும். அதை நம்ம நாங்கள் வந்து உங்ககிட்ட இருந்து ரொம்பவே எதிர்பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு வந்து நல்லா சந்தோஷமாக கேக் கட் பண்ணி நல்லாவே பீஸ்ஃபுல்லாக கொண்டாடியாச்சு.
நல்லபடியாக முடிஞ்சுச்சு எல்லாமே.
ஸோ நாங்கள் இதே மாதிரி இன்னொரு வீடியோக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் தேவை.
என்றைக்குமே உங்களோட சப்போர்ட் தேவை. சரி ஓகே, நம்ம இதோட வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
இன்றைக்கி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்களுக்கு வேறு வீடியோ நாங்கள் போடுறோம். Okay bye.
Cake சாப்பிடுவோம். டைம் ஆச்சு.
ஸோ நாங்கள் கேக்கை காலி பண்ணணும்.
காலி பண்ணிட்டேன், பாதி இருக்கு.
ம்
உங்களுக்கும் கேக் கேட்குறது, நாங்களும் கேக் சாப்பிட்டுக்கிறோம். நீ சாப்பிட்றியா நான் சாப்பிட்றியாப்பா?
நம்ம வந்து இங்கே வந்து ஹண்ட்ரட் கேக் வந்து உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் கட் பண்ணி சாப்பிட்ருவோம். அதுக்கு நீங்கள் வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணணும். Okay bye.